பாப்பா, நான், ஹஸ்பண்ட் 3 பேருமே வந்தோம். கொடை எந்த சேஃப்டியுமே எடுத்துகிட்டு போகல. போகும்போது நிறைய பேர் போனாங்க, சைலண்ட்டாக போயிட்டாங்க. அதில் ஒரு 3 மெம்பர்ஸ் தான் என்னோடய மைண்ட்லேயே நிற்கிறாங்க. இதை சொல்லி ஆகணும்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோ ஓன் வாய்ஸில் உங்களுக்கு போடுறேன். என்னென்னா, பாப்பா வந்து ரொம்ப என்னோடய ஷால் எடுத்து போத்தியும் மழையில் வந்து ரொம்ப நனைஞ்சிட்டா. அவள் தலைக்காக ஒருத்தவங்க வந்து தலையில் கவர் போட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அண்ணா வந்து கடையில் நிறுத்தி, அவங்களும் எந்த கொடையும் வச்சில்ல, எதுவுமே வச்சில்ல, கவர் வாங்கி கொடுத்துட்டு போனாங்க. அதே ஒரு ஹாப்பி. ஒரு தாத்தா வந்து இந்தாம்மா கவர், இந்தாம்மா குழந்தைக்கு போடுமா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. ஒரு பாட்டிமா அவங்க வேலைக்கு போயிட்டு மழையில் நனைஞ்சிட்டு வராங்க, ரெயின் கோட் போட்டிருந்தாங்க. பாப்பாவுக்கு போட்டுட்டுன்னு போய் நிறுத்தி நடு ரோட்லேயே நிறுத்தி சிக்னல் ஆண்ட அப்படி பேசினாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வார்த்தைகளே இல்லை அதை சொல்லத்துக்கு.